தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம் அப்படி சொன்னால், மாணிக்கவாசகர் பாடிய அந்த சிவபுராணத்திலே அவர் கடைசியாக வரக்கூடிய வரிகளிலே அவர் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்கள். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு சொல்கிறார். இதற்கு ஆன்மீகத்தில் இப்போ இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய பொருள் என்னவாக இருக்குதுன்னு சொன்னால், சிவபுராணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சிவபுராணத்தினுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சிவபுராணத்தை படிங்க. அப்படி படிக்கும்போது சிவபுராணத்தின் பொருளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சிந்தனையாக இருக்கிறது. இது சரியாக வருமா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாணிக்கவாசகர் பெருமான் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவர் எழுதிய இந்த பாடல்களின் வரிகளை நாம் புரிஞ்சுக்கிட்டு இதை படித்தா புண்ணியம் கிடைக்கும் நினச்சிருப்பாரா? இல்லைன்னா சிவபெருமானை பற்றி நாம் புரிந்து கொண்டு இந்த பாடலை படிக்க வேண்டும் அல்லது மனப்பாடம் செய்ய வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும் என்று அவர் எண்ணியிருப்பாரா? எது அவருடைய உள்ள கிடக்கையாக இருந்திருக்கும்? இந்த பாடல் வரிகளை மாணிக்கவாசகர் எழுதிய காரணத்தினாலே இந்த பாடல் வரிகளை நாம் தெரிந்து கொண்டு சிவபுராணத்தை படிக்க வேண்டுமா, அல்லது இறைவனை பற்றி நாம் தெரிந்து கொண்டு இந்த சிவபுராண வரிகளை நாம் படிக்க வேண்டுமா? எது செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும்? இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த சிவபுராணத்தின் வரிகளை எல்லாம் முதலிருந்து நமச்சிவாய வாழ்க்கைன்னு தொடங்குறார்கள் இல்லையா, அதிலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள வரிகளின் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படித்தா போதுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு மாணிக்க வாசகரே சொல்கிறார். ஒரு இடத்துல சூட்சுமம் வச்சுருக்கிறார், அவரே சொல்கிறார். அது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அது ஈஸியாக இருக்கும். எப்போவுமே இந்த ஆன்மீக பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பாடலை பாடிட்டாங்கன்னா அதில் சாதாரணமாக ஒரு வரி தோன்றுவதைப் போல் வைத்து விடுவார்கள். ஆனால் அந்த வரிக்குள்ளே 1000 அர்த்தங்கள் பொதிந்து இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் சூட்சுமம். அந்த இன்வெர்டட் கமான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் அதுதான் அந்த வரியில் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா, சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்கிறதா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்டோம். எது மாணிக்கவாசகர் விரும்பி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்வியாக வச்சுருந்தோம். இப்போ நமக்கு முதல் கேள்வி தெரிதல் அப்படின்னு சொல்கிறோம். எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு, இதனுடைய பொருளை தெரிஞ்சு கொள்ளணுமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். சிவபுராணத்தின் வரிகளை தெரிந்து கொள்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது அல்லது தெரிதல் அப்படின்னா என்ன பொருள்? தமிழில் இந்த தெரிதல், அறிதல், புரிதல் இது எல்லாமே ஒரே பொருளை தரக்கூடிய வார்த்தைகள் மாதிரி தெரியும். ஆனால் ஒன்னொன்றுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது மைனூட்டு டிஃப்ரென்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த வார்த்தைகளில். அதை நம்ம பார்த்தோம்னா தான், தெளிவாக பார்த்தோம்னா தான் நமக்கு அந்த சிவபுராணத்தினுடைய அவர் சொல்ல வந்த கருத்து நமக்கு விளங்கும். தெரிதல் அப்படின்னா என்ன ஒரு பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு குழந்தை இருக்குது, ஒரு 1.5 வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வயசு 1.5 வயசு குழந்தை. அதனுடைய தாய் அதை எடுத்துக்கிட்டு வெளியில் வர்றா. ஒரு காலையில் 7 மணி வெளியில் வர்றா. வெளியில் வந்துட்டு அந்த குழந்தைக்கு பேச தெரியாது சரியா. ஒரு வயசு குழந்தைக்கு என்ன பேச தெரியும்? ஆனால் வெளியில் வந்துட்டு என்ன சொல்கிறா, அங்கே பார் அங்கே பார், சூரியன் தெரியுதா, சூரியன் தெரியுதான்னு கேட்குறா. அந்த குழந்தை தலையை ஆட்டுது. அது என்னது? சூரியன், சூரியன் தெரியுதா அப்படின்னு அந்த தாய் கேட்கிறாள். இந்த குழந்தை மழலையில் சொல்லுது. என்ன சொல்லுது? தெளிது தெளிது, நல்லா தெளிது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இப்போது நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, சூரியன் தெரிகிறதா என்று அந்த தாய் கேட்கிறாள். சூரியன் புரிகிறதான்னு கேட்கல, சூரியனை நீ அறிகிறாயான்னு கேட்கல, சூரியன் தெரியுதா? அப்போ தெரியுதல் என்று சொன்னால் தெரியுதான்னு கேட்குறா இல்லையா? தெரியுதல் என்று சொன்னால் அதற்கு அந்த குழந்தையின் முதல் அறிவு அப்போ தான் கொஞ்சம் வளருது. முதல் அறிவு, சூரியனை பற்றிய ஒரு முதல் அறிவு அப்போ தான் வருது அதனுடைய மூளையில். இப்போ என்ன சொல்கிறான்னா, தெரியுதான்னு கேட்குறா இல்லையா, இந்த குழந்தைக்கு தெரியுதுன்னு சொல்லுது. அப்போ சூரியனை பார்க்கிறாள். இதை சொல்லுவதற்கு ஒரு தாய் தேவைப்படுகிறாள். இதை தெரியப்படுத்துவதற்கு அந்த குழந்தை எந்த முயற்சியும் எடுக்கலை, ஆனால் தாய் தெரியப்படுத்துகிறாள். அப்போது தெரிதல் என்று சொல்வதற்கு யாரோ ஒருவருடைய துணை தேவைப்படுகிறது நாம் தெரிந்து கொள்வதற்கு. இப்போ இந்த உதாரணத்தை எப்படி வச்சுக்கோங்க, நம்ம சிவபுராணத்துக்கு வருவோம். மனிதர்கள் ஒரு நிலையில் ஏதோ வாழ்க்கையில் ஒரு நிலையில் சிவபுராணத்தை பற்றியோ திருவாசகத்தை பற்றியோ அல்லது திருமுறைகளை பற்றியோ தெரிந்து கொள்கிறார்கள். எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு யாரோ சொல்கிறாங்க, அல்லது எதன் மூலமோ அவங்களுக்கு தெரிய வருது, ஒரு விஷயம் தெரிய வருது. ஓ, சிவபுராணம்னு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த முதல் நிலை மனிதர்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க அதுக்கப்புறம் எந்த முயற்சியும் எடுக்காமல் இதை கடந்து போயிடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இதை தெரிஞ்சுக்கிட்டு போன பிறகு சிவபுராணமும் திருவாசகமும் திரும்ப வரப்போகிறதே இல்லை. அந்த நிலையிலேயே அவங்க அதை கடந்து போயிட்டாங்க. இப்போ இது முதல் நிலை மனிதர்கள், ஆன்மீகத்தில் முதல் நிலை. இப்போ இந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு போகுது. கொஞ்சம் பெரியவன் ஆகிட்டா அந்த சின்ன பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். பள்ளிக்கூடத்துக்கு போனோடனே அங்கே ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியனை பற்றி பாடம் எடுக்கிறாங்க. சூரியன் கிழக்கே உதிக்கும், மேற்கே மறையும், இதில் கிரகணங்கள் நடைபெறும், சூரிய கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்ன, இது எல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இந்த குழந்தை, இந்த பையன் புரிஞ்சுக்கிறான்.
இப்போது அவன் அறிகிறான். அறிதல் என்ற நிகழ்வு அவனுடைய வாழ்க்கையில் நடக்குது. இந்த அறிதல் நடப்பதற்கு என்ன செய்யணும்னா, இந்த பையன் முயற்சி எடுக்கணும். இவன் ஸ்கூலுக்கு போகணும், ஆசிரியர் சொல்கிறத கேட்கணும், அதை இவன் மனசில் வாங்கிக்கிறணும். அப்போ தான் இவனுக்கு அறிதல் என்ற நிகழ்வு நடக்கிறது. முதல்ல தெரிதல், இப்போ அவன் அறிகிறான். இந்த அறிதல் என்ற நிகழ்வுக்கு வேறு யாரோ தேவைப்படுகிறார்கள். இங்கே வாங்க, இந்த முதல் நிலையை கடந்த மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவங்க ரெண்டாவது நிலைக்கு போகும்போது சிவபுராணத்தை பற்றி அறிகிறார்கள். என்ன அறிகிறார்கள்? சிவபுராணம்னா என்ன, யார் எழுதுனா, மாணிக்கவாசகருடைய பின்னணி என்ன, சிவபுராணத்தின் பின்னணி என்ன, அதில் யார் மூலப்பொருளாக இருக்கிறார், சிவபெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அறிதல் என்ற நிகழ்வு நடக்குது. இந்த அறிதல் என்ற நிகழ்வு இந்த மனிதன் தேடி போகணும். ஒரு யூடியூப்பில் வீடியோ பார்க்கலாம், ஒரு ஆன்மீக பிரசங்கம் கேட்கலாம், கோயிலுக்கு போகலாம், பிரசங்கம் கேட்கலாம், அல்லது புஸ்தகத்தை எடுத்து படிக்கலாம், லைப்ரரியில் போய் படிக்கலாம், யாரோ சொல்ல கேட்கலாம். ஆக ஏதோ ஒரு முயற்சி, இந்த மனிதன் முயற்சி எடுக்கணும். இவன் பிரசங்கம் நடக்குதுன்னா இவன் போய் கேட்கணும். யூடியூப்பில் வீடியோ இருக்குன்னா அந்த வீடியோவை இவன் தேடி பிடிச்சி பார்க்கணும். இவனுடைய முயற்சி வேணும். அப்போ தான் அறிதல் என்பது அவன் உள்ளே நிகழும். இந்த ஒரு விஷயம். இப்போ இந்த அறிதல் என்கின்ற நிகழ்வு ஆன்மீகத்தின் இரண்டாவது படின்னு வச்சுக்கோங்க. இவன் அறிஞ்சிக்கிட்டான், சிவபுராணத்தை பற்றி அறிந்து கொள்கிறான். அறிந்து கொண்ட பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மனிதர்கள் இந்த நிலையிலேயே கடந்து போய் விடுகிறார்கள். மூன்றாவது நிலைக்கு அவங்க போகிறதே இல்லை. ஆனால் அந்த பையன் என்ன செய்கிறான், வளர்றான். முதல் நிலை மனிதர்களை பார்த்துட்டோம், இரண்டாம் நிலை மனிதர்களை பார்த்துட்டோம். இவங்களும் சிவபுராணத்தை கடந்து போகிறாங்க. இந்த மூன்றாம் நிலை மனிதன், இந்த குழந்தை கொஞ்சம் பெரிய பையனாயிட்டான், விளையாடுறான், வெளியில் போய் விளையாடுறான். பெரிய பையன் ஓரளவுக்கு ஒரு 10 வயசு வச்சுக்கோங்களேன், வெளியே போய் விளையாடுறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, டேய் வெயில் எப்படி அடிக்குன்னு பாருடா, சுடுண்டா, தலையெல்லாம் சுடும், உடம்பு சூடு பிடிச்சிக்கிடும், வெயிலில் விளையாடாத, நிழலில் வந்து விளையாடு. இப்போது தாய் அறிவுரை சொல்கிறாள். என்ன சொல்கிறா? அந்த பையன்கிட்ட வெயிலை பற்றி சொல்கிறா, சூரியனை பற்றி சொல்கிறா. இந்த பையனுக்கு இப்போ புரியுது, சூரியன் என்ன சுடுது. இது புரிதல் மட்டும்தான். சூரியன் என்ன சுடும், நிழலுக்கு வந்தால் சுடாது. இப்போ இது மாதிரி ஒரு புரிதல் சூரியனை பற்றி இவனுக்கு ஏற்படுகிறது. சூரியனை பற்றி ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டான், புரிஞ்சுக்கிட்டான். இப்போது இந்த மனிதர்களை பாருங்கள், சிவபுராணத்தை வச்சு பார்க்குறோம். இந்த மூன்றாம் நிலைக்கு வரக்கூடிய மனிதர்கள் சிவபுராணத்தை புரிந்து கொள்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கும்போது, இதை நம்ம திருப்பி திருப்பி மனப்பாடம் பண்ணணும்னா, இதை திருப்பி திருப்பி சொன்னோம்னா இறைவன் நம்மக்கிட்ட வருவான். இறைவன்கிட்ட நாம் வேண்டியதெல்லாம் கேட்க முடியும். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக வாழ முடியும். இதை அவன் புரிஞ்சுக்கிறான். எப்போ திருவாசகத்தையும் சிவபுராணத்தையும் படிக்கும்போது அவன் புரிஞ்சுக்கிறான். இது மூன்றாவது நிலை. இந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இறைவன் இடத்துல என்ன கேட்கிறார்கள் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், அது கேட்குறாங்க. இல்லையா கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் எனக்கு ஒரு குழந்தை வேணும், சரி குழந்தை பாக்கியம் வேணும். இல்லை இன்னும் கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் என் மகனுக்கு ஒரு வேலை வேணும், என் மகளுக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு வீடு கட்டணும், என்னுடைய கடன் அடையணும், இப்படி பல வகையான வேண்டுதல்களை இறைவனிடத்தில் வைக்கிறார்கள். என்ன நம்பிக்கை வைக்கிறாங்க? இறைவன் இதை செய்து தருவான் அப்படிங்கிறத புரிதல் அவங்களுக்கு இருக்குது. அதனால இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தினம் சிவபுராணம் பாடுறாங்க, இறைவன்கிட்ட கேட்குறாங்க, இறைவனும் அதை மகிழ்வோடு நிறைவேற்றி கொடுக்கிறான். அந்த புரிதல் இருக்கின்ற காரணத்தினால இறைவன் அவர்களுக்கு செய்கிறான். ஆனால் இவன் கேட்குறதெல்லாம் என்னது? இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க. இதுதான் புரிதல் ஏற்பட்ட நிலை மனிதர்கள். இவன் இந்த பையனை பார்க்குறோம், இவனுக்கு புரிஞ்சு போச்சு சூரியனை பற்றி, இவர்களுக்கும் சிவபுராணத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்களும் கேட்குறாங்க, இவன் புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிட்டு நிற்கிறான். இன்னும் கொஞ்சம் நாளாகுது, இவன் ஒரு இளைஞனாக ஆகிட்டான், ஒரு வாலிபன் ஆகிட்டான், வேலைக்கு போகிறான். அல்லது இவனோட சேர்ந்த இளைஞர்கள் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இளைஞர்கள் வேலைக்கு போகும்போது ஒரு சில மனிதர்கள், ஒரு சில இளைஞர்கள் ஏசிலேயே வேலை வைப்பாங்க, அல்லது ஏசியை விட்டு வெளியே வராதபடிக்கு. இன்னும் சில இளைஞர்கள் ஏசி இல்லாமல் நிழலில் வேலை வைப்பாங்க. ஏசி இருக்காது அந்த கட்டடங்களில், ஆனால் நிழலில் வேலை வைப்பாங்க. இன்னும் சில பேர் வெயிலிருந்து உழைக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்போ நான் சொல்கிறது ஒரு உதாரணம் தான், நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படி சொல்கிறதுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், இது உதாரணம் மட்டுமே. அப்போது இந்த வெயிலில் வேலை செய்கிற மனிதன் இருக்கானே, அவனை பற்றி நம்ம பார்ப்போம். அவன் வேலை செய்யும்போது அவன் இந்த சூரியன் அவனை சுட்டு எரிக்குது. இப்போ பாருங்கள், மே மாதம் வெயில் எப்படி இருக்குது, பேசக்கூட முடியல, வேர்த்து வேர்த்து கொட்டுது. அப்போது அந்த மாதிரி வெயிலில் அவன் வேலை பார்க்குறான். வேலை பார்க்கும்போது அவன் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டான் பார்த்தீங்களா, என்ன சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான், சூரியனை பற்றி அறிந்து கொண்டான், சூரியனை பற்றி புரிந்து கொண்டான். இப்போ வெயில வேலை செய்யும்போது அந்த வெயில் இவன் மேலே அடிக்கும்போது இவனுக்கு சூரியனை உணர்கின்ற நிலை ஏற்படுகிறது. அதுதான் முக்கியம். இவன் சூரியனை உணர்கிறான், சூரியன் வெப்பத்தை கொடுப்பான், சூரியன் வெயில் சுடும் அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவன் இப்போ உணர்றான். வேர்த்து கொட்டுது, ஆஹா சூரியன் இவ்வளவு வெப்பமா அப்படிங்கிறத உணர்றான். இங்கே நல்லா புரிய வேண்டிய விஷயம், நல்ல மனசில் ஏற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதல் என்கின்ற இந்த நிலை இவனுக்கு வரும்பொழுது அந்த நிலையை யாரும் இவனுக்கு சொல்லித் தருவது கிடையாது. யாராவது சொல்லித்தராங்களா? இல்லை, அவனே உணர்ந்து கொள்கிறான். அப்படி உணர்ந்து கொள்வதற்கு அவனுக்கு அவனுடைய உடல் தேவைப்படுகிறது, இறைவன் சூரியன் தேவைப்படுகிறான். சூரியனை பற்றி இவன் உடம்பு புரிஞ்சுக்கிடுது, அல்லது சூரியன் இவனுக்கு புரிய வைக்கிறான். அப்போ இந்த உணர்வு, இந்த உணர்தல் என்பது இந்த சூரியனுக்கும் இந்த மனிதனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு விதமான உளப்பரிமாற்றம் அல்லது உடலில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதை வேறு யாராலும் அந்த மனிதனுக்கு கொடுக்க முடியாது. அவனா அவனுக்குள்ளேயே தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் உணர்வு.
இப்போ வலி இருக்குது, எனக்கு வலிக்குது, எவ்வளோ வலிக்குது, இவ்வளவா இவ்வளவா சொல்ல முடியாது, அது என்னுடைய உணர்வு. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சொல்ல முடியாது, அளவு கிடையாது. அது என்னால் மட்டுமே உணர முடியும். உங்களால் உணர முடியுமா? பக்கத்தில் இருக்கிறவங்களால் உணர முடியுமா நான் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறேன்? அதே போல் சோகம், அது போல தான் அதுவும். ஆக எந்த ஒரு உணர்வுமே அவனாக அவனுக்குள்ளாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு, அதுதான் உணர்வுங்கிறது. இங்கே ரெண்டு விஷயம் நடந்துச்சு. இப்போ நான் சுகமாக சோகமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன்னா இது எனக்கு மட்டும் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இங்கே சூரியனை பற்றி அவன் தெரிந்து கொள்ளும்போது உணர்கிறானே, இதில் இரண்டு பேர் சம்பந்தப்படுகிறார்கள். இவனுடைய உடல், இரண்டாவது சூரியன். ஆக இந்த ரெண்டு பேருக்குமான ஒரு உணர்வு, இது எனக்குள்ளே மட்டும் ஏற்பட்ட உணர்வு, இது இவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. இப்போ பாருங்கள், திருவாசகத்துக்கு வருவோம், சிவபுராணத்துக்கு. இந்த மூன்றாவது நிலை மக்கள் நான் சொன்னேன், எல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க இறைவனிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இந்த மனிதர்கள் தான் 100ல் 99% பேர் இருக்காங்க. 100க்கு 99 பேர் இந்த நிலையை கடப்பதே கிடையாது. அந்த 1% மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இதையும் கடந்து போய் உணர்கின்ற நிலைக்கு போகிறாங்க. யாரை உணர்கிறார்கள்? சிவபெருமானை உணர்கிறார்கள். சிவபெருமானை உணரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே வேண்டாம், நீ மட்டும் போதும், உன்னுடைய கருணை மட்டும் போதும், உன்னுடைய அன்பு மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை வருது பாருங்க. அதுதான் இறைவனை உணர்ந்த நிலை. இந்த உணர்ந்த நிலைக்கு நாம் செல்வதற்கு யாரும் போக முடியலை. போனவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், நான் அந்த நிலைக்கு போயிருக்கிறேன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்களோட நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னை விட ஆன்மீகத்தில் வயது சின்னவங்க கூட அந்த இடத்துக்கு போயிடுறாங்கங்க, என்னால் போக முடியலை. அப்படிப்பட்ட புண்ணியம் செய்தவர்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட நான் தனிப்பட்ட முறையில் சந்தித்து நிறைய விஷயங்கள் நான் கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன். சரி, அப்போது இந்த நிலைக்கு வந்துட்டாங்க. அவர்கள் எதையுமே இறைவனிடத்து கேட்பதில்லை. இறைவனுடைய அன்பையும் கருணையும் தவிர அவர்கள் எதையுமே கேட்பதில்லை. இப்போது இந்த உணர்ந்த நிலைக்கு, இறைவனை உணர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு இந்த சிவபுராணம் ஒரு ஊடகமாக செயல்படுகிறது, ஒரு மீடியா. இந்த மனிதன் இந்த மீடியா மூலமாக, சிவபுராணத்தின் மூலமாக இறைவனை அடைகிறான், அல்லது இறைவன் இந்த மனிதனுக்கு தன்னை உணர்த்துகிறான், அல்லது இந்த மனிதன் இறைவனை தானாகவே உணர்ந்து கொள்கிறான். இந்த உணர்ந்து கொள்கின்ற நிலை இப்போ இது நடந்துடுச்சுன்னு சொல்லும்போது, இப்படி இந்த நிலைக்கு வந்தவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபரம்பொருள் தன்னுடைய இடத்திலேயே அவர்களுக்கு ஒரு இருப்பிடத்தை கொடுக்கிறான், மோட்சத்தை கொடுக்கிறான், தன்னுடைய திருப்பாதங்களை அவர்களுக்கு தருகிறான். இதைத்தான் மாணிக்க வாசகர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
நல்லா கவனிக்கணும். பொருள் தெரிந்து சொல்வார் சொல்லலை, பொருள் அறிந்து சொல்வார் சொல்லலை, பொருள் புரிந்து சொல்லுவார் சொல்லலை. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. அப்போது இந்த நிலைமைக்கு வந்தவங்க என்ன கேட்குறாங்க? சிவனையே கேட்குறாங்க, நீயே என்கிட்ட வாப்பான்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த புரிதல் என்கின்ற நிலையில் இருக்கின்ற மக்கள் நமக்கு என்ன வேணும்னு சிவன்கிட்ட கேட்குறாங்க. உணர்தல் என்ற நிலைக்கு வந்தவர்கள் சிவனையே கேட்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இந்த உணர்தல் என்ற நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் மாணிக்கவாசகருடைய உள்ள கடக்கை. அங்கே சூட்சுமத்தை அந்த ஒரு வார்த்தையில் வச்சுட்டு போயிட்டார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். இதுக்கு மேலே அதுக்கு விளக்கமே வேண்டாம். நம்ம எப்படி படிக்கணுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு இன்னொரு பாயிண்ட்டு நான் சொல்கிறேன். அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் அவர் என்ன ஒரு பாடு பாடுறா பாருங்க. ஓதி அஞ்செழுத்து உணர்வார்கட்கு, அஞ்செழுத்து நமசிவாயன்னு வச்சுக்கோங்க, சிவாய நமன்னு வச்சுக்கோங்க. ஓதி அஞ்செழுத்து உணர்வார்கட்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தானும் மகிழ்வர் மாற்பேர் ஏறே சொல்றார். ஓதி அஞ்செழுத்து உணர்வார்களுக்கு, அண்டர்லைன். அந்த அஞ்செழுத்தை உணரணும். நமச்சிவாயான்னு சொன்னால் போதாது, அந்த நமச்சிவாயத்தினுடைய பொருள் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, பொருள் புரிஞ்சுக்கிட்டா போதாது, உணர வேண்டும். அந்த உணர்வு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் நீங்களும் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். சிவபெருமானாக வந்து உங்ககிட்ட காட்டிக்கிறணும், உணர்த்திக்கிறணும், அல்லது நீங்களே சிவபெருமானை உணரணும். இந்த நிலை வரும்பொழுது தான் இறைவனை மனிதன் அடைய முடியும். அதுதான் சிவபுராணத்தினுடைய ஒரு நோக்கமாக மாணிக்கவாசகர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஆன்மீக நெஞ்சங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பும் வணக்கமும்.